ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய மன்னர் இறந்துட்டாங்க. மூன்று நாட்கள் விடுமுறையும் நாற்பது நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய அனைத்து மால்களும் வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் மூடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோவும் முழுவதுமாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். குவைத் மன்னர் மரியாதைக்குரிய Nawaf Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் இன்னைக்கு மரணிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்று ஜூன் மாதம் பிறந்த அவர்கள் எண்பத்தி ஆறாவது வயதில் இன்னைக்கு டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இறந்திருக்காங்க. எண்பத்தி ஆறு வயது ஆகக்கூடிய அவருக்கு ஒரு சில நில நாட்களாகவே வந்து உடல்நலக்குறைவு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் தான் வந்து இருந்திருந்தாங்க. தற்பொழுது இறந்திருக்காங்க. குவைத்தினுடைய பிரதமர் அவர்கள் தற்பொழுது மூன்று நாட்கள் குவைத்தில் வந்து விடுமுறை விடப்படுவதாகவும் நாற்பது நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் குவைத் மன்னருக்காக அப்படின்ட்டும் தெரிவிச்சிருக்காங்க. அரை கம்பங்களில் குவைத் ஃப்ளாக் வந்து இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. மரியாதைக்குரிய Nawaf Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பதவி ஏற்றிருந்தாங்க. தற்பொழுது மன்னர் இறப்பு காரணமாக அடுத்த மன்னராக பதவி வகிக்கக்கூடியவங்களினுடைய பெயர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. க்ரௌன் பிரின்ஸாக இருந்த Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் தான் அடுத்த மன்னராக குவைத்தில் வந்து பதவி ஏற்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய கேபினெட் மீட்டிங் வந்து இன்றைக்கி நடக்கும். அந்த கேபினெட் மீட்டிங் முடிவில் வந்து அஃபீஷியலாக மன்னரை வந்து அறிவிப்பாங்க. அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மால்கள், சூப்பர் மார்க்கெட், ரெஸ்டாரண்ட் போன்ற எல்லா கடைகளுமே வந்து மூடப்படும். ரெண்டு நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை வரைக்கும், செவ்வாய்க்கிழமை தான் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய அனைத்து கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், கம்பெனிஸ், தனியார் நிறுவனங்களாக இருக்காலும் எல்லாத்திற்குமே வந்து விடுமுறை. மூன்று நாட்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. நாற்பது நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும். இதே மாதிரி பல அரபு நாடுகள் வந்து அவர்களுடைய துக்க தினத்தை வந்து அனுசரிப்போம் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. அரை கம்பத்தில் அனைத்து நாடுகள்லையுமே வந்து குவைத்தினுடைய கொடி வந்து பறக்க விடப்படும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தை இன்னைக்கு சோகத்தில் வந்து ஆழ்ந்திருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டவர்களும் கட்டாயம் ஒவ்வொரு நேர தொழுகைகளிலும் உங்களுடைய பிரார்த்தனைகளில் நம்முடைய மன்னர் அவர்களுடைய மறுமை வாழ்க்கை, கபர் வாழ்க்கைக்காக வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கட்டாயம் அவருக்கு வந்து சொர்க்கத்தை இறைவன் கொடுக்கணும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனல் சார்பாக வரக்கூடிய இந்த செய்திகளை வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.